This video sponsored by SBO Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மனித வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்மானிக்கிறது விதியா இல்ல மதியா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருந்துட்டு தானே இருக்கு. அதாவது நம்மளோட ஒரு விஷயத்த நம்ம சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது ஒரு நூல் இலையில அது வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்சிரும். அதே மாதிரி சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம அந்த விஷயத்த வந்து ரொம்ப சாதாரணமா நினைப்போம். இந்த விஷயம் வந்து ஒண்ணும் ஆகாது, இது வந்து எதுக்குமே ஆகாது, இது பிரயோஜனம் இல்லை, இது கண்டிப்பா வந்து தோல்வி ஆகும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த விஷயம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நாம எதுவுமே செய்ய மாட்டோம், நம்ம பேசாம இருப்போம். ஆனா அந்த விஷயம் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும். நம்ம ரொம்ப முயற்சி பண்ணி என்னென்னமோ பண்ணுவோம், ஆனா அந்த விஷயம் வந்து தோல்வி அடைஞ்சிரும். இது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட விதியா மதியா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளயுமே தோண்டிட்டு தான் நமக்கு வந்து தோண்டிட்டு தான் இருக்கு இல்லையா? அது மாதிரி இங்க ஒருத்தருக்கு அதே மாதிரி தோன்றி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த அவர் வந்து ஒரு ஞானி கிட்ட வந்து கேக்குறாரு. இப்படி நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நம்மளோட விதியா இல்ல மதியா சுவாமி, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்போ அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். இதுல ஒரு உண்மையான ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து கேளுங்க. அப்பதான் அது என்ன விஷயம்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த மனிதன் அந்த ஞானியை பார்த்து என்ன கேக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே கேள்விதான், நம்மளோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது விதியா இல்ல மதியா அப்படின்னு வந்து கேக்குறப்போ அதுக்கு ஞானி சொல்றாரு, ஒரு காலை தூக்கி ஒரு காலை வந்து நிலத்துல ஊண்டி நில்லு அப்படின்னு வந்து சொல்றாரு. நாம கேட்டதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும்னு தோன்றது இல்லையா? அதே மாதிரி அவருக்கும் தோணுது. சரி ஓகே, சொன்னது ஞானி இல்லையா, ஆனாலும் அதே மாதிரி அவர் வந்து நிக்கிறாரு. அவரோட இடது காலை தூக்கிட்டு வலது காலை வந்து கீழே ஊண்டி நிக்கிறாரு. சரி, அப்படி நின்னதுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஞானி என்ன சொல்றாருன்னா, நீ தரையில ஊண்டி இருக்க பத்தி அந்த காலையும் வந்து தூக்கி நில்லு அப்படின்னு வந்து சொல்றாரு. இது எப்படி சாத்தியமாகும்? ரெண்டு காலையும் எப்படி சுவாமி வந்து தூக்கி நிக்கு, இதனடா சின்ன புள்ளத்தனமா இருக்கு அப்படின்னு வடிவேல் சொன்ன மாதிரி அவனுக்கு கோவம் வருது. ரெண்டு காலம் எப்படி சாமி தூக்கி நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஞானி எந்த கோவமே படல. அவர் சொல்றாரு, நான் காலை தூக்கி நில்லுன்னு சொன்ன உடனேயே எந்த காலை தூக்கி நிக்கணும், எந்த காலை கீழே இறக்கி நிக்கணும், தரையில ஊண்டி நிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணது யாரு? உன்னோட மதிதானே அப்படின்னு வந்து கேக்குறாரு. அது மாதிரி ரெண்டு காலையும் வந்து தூக்கி நிக்க முடியாது, ரெண்டு காலையும் வந்து தூக்கி நிச்சு தரையில ஊண்டாம நிக்க முடியாது அப்படிங்கறது முடிவு பண்றது எது? உன்னோட விதி அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனையில பாதி வந்து எதை தீர்மானிக்குதுன்னா மதிதான் தீர்மானிக்குது. மீதி விஷயத்த நம்மளோட விதி தீர்மானிக்குது. அந்த ஞானியோட வார்த்தையில ஒரு உண்மையான ஒரு சூட்சுமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதிங்கிறது என்னன்னா நாம ஒரு விஷயத்த நம்மளோட அறிவால தீர்மானிச்சு நம்ம சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதனுடைய பின் விளைவுதான் அந்த விதி அப்படிங்கிறது வந்து அவர் வந்து சொல்றாரு. விதியையும் மதியையும் விளக்க இன்னொரு உதாரணம் வந்து நம்ம ஒண்ணு பார்க்கலாம். இந்த உதாரணம் ரொம்ப அருமையாவே இருக்கும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஹெலன் கெல்லர் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயத்துக்கு உண்மையாவே ஹெலன் கெல்லர் வந்து ரொம்ப அருமையான உதாரணமா இருப்பாங்க. ஏன்னா குருடு, செவிடு, ஊமை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உடல் ஊனத்தை வந்து விதி அவங்களுக்கு வந்து கொடுத்துச்சு. ஆனா தன்னோட மன உறுதியாலையும் கடின உழைப்பாலையும் பேசும் சக்தியை மட்டும் அவங்க பெற்றது மட்டும் இல்லாம பிற்காலத்துல ஒரு சிறந்த பேச்சாளராகவும் அவங்க வந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க விதி நமக்கு இதுதான் கொடுத்திருக்கு, நம்ம இதை ஏத்துக்கிட்டு நம்ம அப்படியே முடங்கி இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாது, நம்ம மதியால இந்த விஷயத்தை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையோட நின்னதுனால இன்னைக்கு உலகம் அவங்கள வந்து திரும்பி பாக்குற ஒரு சாதனை அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. இப்ப நமக்கு ஒரு விஷயம் வந்து விதி கொடுத்திருக்குன்னா அதனாலே நம்ம முடங்கிடக்கூடாது. அது நமக்கு என்ன கொடுத்திருக்கோ அதையே நம்ம ஒரு மூலதனமா எடுத்துக்கிட்டு மதியால எத்தனையோ செய்ய நம்மளால முடியும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் உண்மை. நம்மளுடைய கால நேர சூழ்நிலையில வந்து கணக்குல வச்சுக்கிட்டு மதி கொண்டு நம்ம உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், விதி என்ன எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால வளைச்சு காட்ட முடியும். விதி அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்ததா இருக்கலாம், ஆனா விதி மட்டுமே ஒருவனோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது கிடையாது அப்படிங்கிறது மட்டும்தான் மதி படைத்த மனிதனுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படிங்கன்னா நம்ம சொல்லணும். ஏன்னா விதி வந்து இப்படி கொடுத்துருச்சு, இப்படி நம்மள இப்படி ஒரு கஷ்டத்தை நமக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாப் ஆகி நிக்காம அது நமக்கு என்ன கொடுத்துருக்கோ அந்த விஷயத்த வச்சே நாமள நம்ம தயார்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேறது மட்டும்தான் நமக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதுதான் விதியை மதியால வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? இதை நம்ம நிறைய கதைகள்ல விட நம்ம கேட்டிருப்போம். விதி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கவன் ஒரு முட்டாள். இந்த விதியையும் என்ன விதி நமக்கு கொடுத்திருக்கு அந்த விதியவே ஒரு மூலதனமா எடுத்துக்கிட்டு அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பெரிய விஷயமா எடுத்துட்டு போய் நம்ம வாழ்க்கையில சாதிச்சு காட்டுறோம் பாத்தீங்களா, அவன் மட்டும்தான் உண்மையான வெற்றியாளன். என்ன நண்பர்களே, இந்த ஒரு விஷயம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பாத்தீங்களா கமெண்ட் வந்து பண்ணிட்டு இந்த கதையில என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை வந்து சேர்த்து கொடுத்துருங்க. நன்றி.